அனைவருக்கும் எனது கனிவான பணிவான வணக்கங்கள். இந்த பதிவிலே சூர்பனகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூர்பனகையின் முற்பிறவி கதை என்ன, அவள் ஏன் மூக்கறுபட்டாள் அப்படி என்பதையும் பார்க்க போகிறோம். ஆனந்த குரு என்பவர் குரு என்ற சொல்லுக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர். இவனுக்கு சுமுகி என்று ஒரு மகள் இருந்தாள். மிகவும் அழகானவள், அறிவுள்ளவள். அந்த நாட்டின் மன்னன் சத்தியவிரதன், அவனுடைய மகன் சங்கசூடன். இந்த சங்கசூடன் இந்த ஆனந்த குருவிடம் பாடம் கற்பதற்காக வர ஆரம்பித்தான். பாடங்களை கற்றுக்கொண்டான். போவான், வருவான். இதுதான் டெய்லி நடக்கும். பாடம் கற்பதற்கு வருவான், பாடம் படித்து விட்டு திரு அரண்மனைக்கு சென்று விடுவான். இது தினமும் நடக்கக்கூடிய ஒரு செயல். இந்த சுமுகி இந்த சங்கசூடனை பார்த்து அவன் அழகிலையும் அவன் தேகத்தையும் பார்த்து அவன் மீது ஆசைப்பட்டு அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டான். ஒரு நாள் ஆனந்த குரு வெளியில் சென்றிருக்கும்போது அவள் சங்கசூடனிடம், சங்கசூடா, நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன், நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறான். உடனே சங்கசூடன், சுமுகி, குருவின் மகளாக உனக்கு எல்லாமே தெரியும், தெரிந்தும் நீ இப்படி கேட்பது எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது என்று கூறினான். என்ன வேடிக்கை? ஒரு பெண் ஒரு ஆணை மணந்து கொள்ள ஆசைப்படுகிறாள், நான் உன் மீது ஆசைப்படுகிறேன், இதில் என்ன தவறு என்று கேட்கிறாள். இல்லை சுமுகி, குருவின் மகள் தங்கைக்கு சமமானவள், நீ எனது தங்கை என்று ஆகிறதா? ஆகவே தங்கையை திருமணம் செய்து கொள்வது என்பது இந்த உலகத்திலே நடக்காத ஒரு விஷயம், இயற்கைக்கு புறம்பானது. ஒரு அண்ணன் தங்கையை திருமணம் செய்து கொள்ள முடியுமா? அது நடக்காது, என்னை விட்டுவிடு என்று கூறுகிறான். இவ்வளவு அழகானவள் ஆசையை விட்டு வெட்கத்தை விட்டு திருமணம் செய்து கொள் என்று கேட்கிறேன், இவன் முடியாது என்கிறானே என்று சங்கசூடன் மீது வெறுப்பு வந்தது. இதை சொல்லிவிட்டு சங்கசூடன் சென்று விட்டான். இப்போது சுமுகி கீழே விழுந்து புலம்ப ஆரம்பித்து விட்டான். வெளியில் சென்ற ஆனந்தகுரு வந்தவுடனே அவன் மகளிடம் என்ன நடந்தது என்று கேட்க, மகள் சங்கசூடன் என்னை கெடுத்து விட்டான் என்று கூறுகிறாள். நாட்டின் மன்னனின் மகன் தன் மகளை கெடுத்து விட்டான், என்ன செய்வது என்று தெரியாமல் நேராக சத்தியவிரதனிடம் சென்று தங்களுடைய மகன் சங்கசூடன் என் மகளை கெடுத்து விட்டான் என்று கூறுகிறான். சத்தியவிரதன் மகனை அழைத்து என்ன ஏது என்று கேட்கவில்லை. சத்தியவிரதன் மகனை அழைத்தான், இரண்டு கைகளையும் வெட்டிவிட்டான். உடனே சங்கசூடன் வெளியிலே வந்து ரோடிலே விழுந்து புலம்ப ஆரம்பித்தான். இந்த நாட்டிலே தர்மம் கெட்டுவிட்டதா, நியாயம் கெட்டுவிட்டதா, உண்மை கெட்டுவிட்டதா, பொய்க்கு தான் இந்த நாட்டிலே மரியாதையா என்று ஊ என்று புலம்ப ஆரம்பித்தான். இவன் புலம்பலை கேட்டு பூமி இரண்டாக பிளந்து அதிலிருந்து ஆதிசேஷன் வெளியே வந்து, சங்கசூடா, இந்த பிறவியில் நீ இதை அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிறது, கவலைப்படாதே, அடுத்த பிறவியிலே இதற்கான விடை உனக்கு கிடைக்கும், அவளுக்கான தண்டனையும் கிடைக்கும் என்று கூறிவிட்டு ஆதிசேஷன் மறைந்து விட்டான். இப்போது அடுத்த பிறவியில் இந்த சங்கசூடன் ராவணனின் தம்பி விபீஷணனாக பிறக்கிறான்.
இந்த ஆனந்த குருவின் மகள் சுமுகி சூர்பனையாக பிறக்கிறாள். இந்த ஆதிசேஷன் லட்சுமணனாக வருகிறான். ராமனின் தம்பி லட்சுமணனாக வருகிறான். இப்பொழுது காட்டிலே ராமர், சீதை, லக்ஷ்மணர் இருக்கும் பொழுது சூர்பனகை அங்கே வந்து ராமனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூற, ராமன் என் மகன் வெளில, என்னுடைய தம்பி வெளியில் இருக்கான், நீ அவங்ககிட்ட போய் என்று கேள் என்று கூறினே நேராக லட்சுமணனிடம் வந்து பேசும்போது லட்சுமணன் கோபப்பட்டு அவள் மூக்கை வெட்டிவிட்டான். அங்கஹீனப்படுத்துகிறான் அவள் மூக்கை. இப்போது புரிகிறதா? சென்ற பிறவிலேயே சுமுகி வந்து சங்கசூடனை பற்றி தப்பாக சொல்லி அந்த கைகளை வெட்டப்பட்டது. ஆக அந்த சங்கசூடன் தான் இப்போ வந்து விபீஷணனாக, தர்மங்காங்கல்கிட்ட விபீஷணனாக பிறக்கிறான். இந்த சுமுகி சூர்பனையாக பிறக்கிறாள். ஆதிசேஷன் லட்சுமணனாக வருகிறான். லட்சுமணனாக வந்து அவனுடைய மூக்கை அறுக்கிறான். இப்போது புரிந்ததா சூர்பனகை யார், அவருடைய முற்பிறவி கதை என்ன என்று? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.